வாழ்த்துதுமே வாழ்த்து.
முக்கியமான நாள். நம்முடைய இந்திய குடியரசினுடைய முன்னாள் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுடைய என்ன ம், இந்த நாளிலே அவருடைய சொன்ன கருத்துக்கள், அவர் நாட்டுக்கு ஆற்றிய பணிகள், இவற்றையெல்லாம் நாம் நுணை- நினைவு கூற வேண்டும். நமக்கு முன்னோர்கள் என்ன வழியை காட்டியிருக்கின்றார்களோ அந்த வழிப்படி நாம் நடக்க வேண்டும். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, முன்னேர் எப்படி செல்கிறதோ அதன்படிதான் பின்னேறும் செல்லும். விவசாயம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக இதை தெரிந்திருக்கலாம். காட்டிலே ஏர் ஓட்டும் பொழுது முன்னால் செல்கின்ற ஏர் எப்படி செல்கிறதோ அதை பின்பற்றி தான் அதற்கு பின்னால் செல்கின்ற ஏர்கள் எல்லாம் செல்லும். அப்பொழுதுதான் அந்த காட்டை நாம் நல்ல முறையிலே விதைத்து எடுக்க முடியும். அதே போலதான் நம் முன்னோர்கள் நமக்கு நம்முடைய நாட்டுக்கு ஆற்றிய பணிகள், அவருடைய சேவைகளை நாம் நினைத்து அவர்கள் வழி நடந்தால் நாடும் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருப்பாங்க. இப்படிப்பட்ட விழாக்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிறது. இந்த விழாவை ஏற்பாடு செய்த லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் நேரு நகருடைய நிர்வாகிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர் மோகன் ரங்கநாதன் உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பள்ளியின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரடியாக நாம் நிகழ்ச்சிக்கு செல்கின்றோம்.
அனைவரையும் வரவேற்று அமைந்திருக்கும் நமது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உங்களால் மட்டுமே முடியும் என்ற கலாம் உணர்வுகளோடு உங்களை இந்த நிகழ்வில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நமது இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு நினைவு பரிசை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். இந்த விழாவை முறைப்படி துவக்கி வைக்க எனது அருமைக்குரிய மாவட்ட தலைவர் அப்துல் கலாம் பிறந்த நாள் ஹரிஸ் பாஸ்கர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நினைவு பரிசுகள் வழங்கப்படுகிறது மற்றும் நியூஸ் பேப்பர்ஸ் வழங்கப்படுகிறது. எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவர் கனவு காணு கனவு காணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கனவு காண்றது எல்லாரும் கனவு காணுங்கிற மாதிரி தூக்கத்தில் இல்லை, நம்ம எப்பேற்பட்ட உச்சிக்கு அடையணும் அப்படிங்கிறத ஒரு கனவாகவே கொண்டு அதுபடியே செயல்பட்டு நடக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கனவு காணணும்னு சொல்லியிருக்காரு. நல்லபடியாக எல்லாரும் அதை பின்பற்றி பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நான் ரொம்ப அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் திவ்யஸ்ரீ முதலிடம், ஒன்பதாம் வகுப்பு திவ்யஸ்ரீ.
சீராரும் வதனமென சிதபரத கண்ணன்.
பொன்மொழி.
ஜிஎஸ்டி கோஆர்டினேட்டர் செந்தில்குமார் அவர்களுக்கும், நேரு நகர் சங்கத்தின் தலைவர் ஹரிபாபு அவர்களுக்கும், சுப்பு அவர்களுக்கும், மற்ற ஆசிரியர்களுக்கும், மாணவ மாணவிகள் அனைவருக்குமே இனிய வணக்கம். இன்னைக்கு அப்துல் கலாம் பிறந்த நாளுங்கில் இங்க ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தா எங்களுக்கும் பெருமை, அந்த நிகழ்ச்சியில பரிசுகள் வாங்கின உங்களுக்கும் பெருமை, இந்த பள்ளிக்கும் பெருமை என்ற விதத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது. அப்துல் கலாம் அவர்கள் வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்டத்துல இதே மாதிரியான பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாரு. இன்னும் சொல்ல போனோம்னா இங்கேயாவது எல்லா வசதிகளும் ஒரு கிடைச்சிருக்குது. ஆனா அவர் படிக்கிற காலத்துல என்ன வசதி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த வசதிகள் கூட இல்லை, இன்னும் சாதாரணமான பெஞ்ச் எல்லாம் கிடையாது. அப்போ தரையில உட்காந்து படிச்சவர் தான். அப்படி படிச்ச ஒரு நபர் தான் அப்துல் கலாம். அவர் தான் வந்துட்டு தன்னுடைய ஒழுக்கத்தாலும் படிப்பாலும் ஒரு நல்ல விஞ்ஞானியாக வந்து இந்த நாட்டுக்கு நிறைய செஞ்சாரு. அதுக்கு பின்னால அவருக்கு இன்னொரு பரிசா தரணும்ட்டு இந்த நாடு நம்ம அவருக்கு ஒரு ஜனாதிபதிங்கிற ஒரு பொறுப்பை தந்தது. அதையுமே அவரு சிறப்பா அந்த பணியை செஞ்சுட்டு ஓய்வு வரும்போது நீங்கெல்லாம் வந்துட்டு இப்ப வந்து இந்த பேப்பர் வந்திருக்கு, இந்த பேப்பர்ல வந்து அவரை பத்தி நிறைய செய்தி இருக்குது, படிங்க. அவர் அந்த பொறுப்பை விட்டு வரும்போது கூட தன்னுடைய உடைமைகளை மட்டுமே எடுத்துட்டு வந்தாரு. இன்னுமே வந்து அவரு இறந்ததுக்கு பின் இறந்தப்ப பாத்தீங்கன்னா இந்த நாடே வந்துட்டு எப்படி இருந்தது, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சின்ன வயசா இருந்தாலும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மனிதனால் எளிமையாக தன்னுடைய படிப்பை மட்டும் நல்ல கவனமா செலுத்தினதுனால அவ்வளவு தூரம் வந்தார். இது அவர் மட்டும்னாலதான் முடியுமா? இதே மாதிரி ஸ்கூல்ல படிச்சவரை இதை விட இன்னும் வசதி வாய்ப்புகள் குறைவா இருந்த பள்ளியில படிச்சவனால முடியுதுன்னு சொல்லி சொன்னா இது உங்களால முடியாம போயிருமா? எல்லாத்தினாலையும் நம்ம அப்துல் கலாம் மாதிரி வர முடியும். அந்த அளவுக்கு நீங்க எல்லாருமே தன் வேலை என்ன, இப்போ நமக்கு படிப்பு மட்டும்தான். சந்தோஷமா விளையாடுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, நல்ல பழக்கங்களை கத்துக்குங்க, ஆசிரியருக்குரிய மரியாதையை கொடுங்க. அவங்கெல்லாம் தான் நம்மளுடைய நம்மளுடைய போதிக்கிறவங்க. அதே மாதிரி அப்பா அம்மாங்களுக்கு நல்ல ஒரு மரியாதையை கொடுங்க, அவங்க சொல்படி நடங்க, அவங்களுக்கு ஒரு பெருமையை தேடி கொடுங்க. எல்லாமே தானா தேடி வந்துடும் உங்களை. நீங்க எல்லாருமே அப்துல் கலாம் ஆவதற்கு, அவர் ரேஞ்சுக்கு ஆவதற்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஸ்கூலுக்கு அப்பப்போ வந்து என்னென்ன தேவைகள் இருக்குது, என்னென்ன அவங்களால பண்ண முடியும்னு சொல்லி அடிக்கடி கூட தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஸ்கூல் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், கல்வி தான் நம்ம கிட்ட இருந்து யாருனாலையுமே எடுத்துக்க முடியாத ஒரே சொத்து. அதனால கல்விக்கு தான் வந்து முதலுரிமை கொடுத்து நம்ம கவர்மெண்ட் ஆகட்டும் நம்ம ஆகட்டும் எல்லாருமே முன்னுரிமை கொடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகள் அனைவரும் கல்வி தான் நம்மளுக்கு எல்லாமே எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துன்னு சொல்லி தவறான வழியில் எந்த வழிக்கும் போகாதீங்க, கல்வி தரமாக கற்றுக்குங்க, நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த நல்ல ஒரு வாய்ப்பு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்வு ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வு. அவருக்கு பிடித்த குறள் சொல்றேன். குறள் எண் அறுநூத்தி அறுபத்தி ஆறு. இது அவருக்கு பிடித்த குறள். எண்ணி எண்ணிதான் எய்துவர் எண்ணியத்து நீராக பெறும். நினைத்ததை நினைத்த மாதிரியே நடக்கணும், அதற்கு நாம முயற்சி செய்யணும். இதுதான் அந்த குறளினுடைய விளக்கம்.
அவருடைய அடிக்கோடோட சொல்வார், நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று மாணவர்கள் மத்தியில தான் சொல்லிட்டே இருப்பார். அவர் உயிர் பிரிந்ததும் இந்த மாணவர்கள் மத்தியில தான் அவர் உயிர் பிரிந்தது என்பதை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய மகான் என்று சொன்னால் அது அவர் ஒருவர் மட்டும்தான். தான் என்ன செய்தோமோ அதை கடைசி வரை பின்பற்றிய ஒரு சிறந்த அறிஞன் என்று சொன்னால் அது ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தான். அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நானும் போய் அவர்கிட்ட பேசினேன். ஒரே ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டேன், அருமையா பதில் சொன்னாங்க. திருப்பூர்ல அந்த நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உங்கள் கண்டுபிடிப்புகளிலேயே பிடித்த கண்டுபிடிப்பு எது அப்படின்னு கேட்டேன். அவர் நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் இல்லை. அணு ஆயுதத்துல ஏகப்பட்டது, விஞ்ஞானத்துல ஏகப்பட்ட கண்டுபிடிப்பு. உங்களுக்கு பிடித்த கண்டுபிடிப்பு எது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில், நான் எத்தனையோ கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சிருக்கிறேன் சார், ஆனா எனக்கு பிடித்தது இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு எடை குறைவாக நான் கண்டுபிடித்த அந்த செயற்கை கால்கள் தான் என்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம் ஐயா அப்படின்னு நான் கேட்டேன். இதற்கு முன்னால் அந்த மாணவர்கள் அந்த கால் பொருத்தக்கூடிய அந்த நிலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமா இருக்கும். வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கும், அவங்களால தூக்கி நடக்கவே முடியாது. அந்த பழுவை குறைத்ததுனால எத்தனையோ மாணவ மாணவிகள் இன்னைக்கு பள்ளிக்கு வராங்க, கல்லூரிக்கு வராங்கன்னா அதை அவர் கண்டுபிடிச்ச செயற்கை கால்கள் தான். நாம் நடமாடுகிறோம் என்று சொன்னால் நம்மை மட்டும் இல்லை, வயோதிகர்கள் நிறைய பேர் வாக்கிங் ஸ்டிக் வச்சு நடத்துறாங்க. அந்த வாக்கிங் ஸ்டிக் கூட அந்த வெயிட்லெஸ் அவர் கண்டுபிடிச்சதுதான். அதனால அவருடைய கண்டுபிடிப்புகள்ல மனிதாபிமான முறையில் நான் கண்டுபிடித்த இந்த இந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் மிகவும் சிறந்தது என்று சொல்லி எனக்கு ஒரு பதில அருமையா கொடுத்தார். உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவருடைய பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, அதை விட எனக்கு ஒரு பாக்கியம். அதனால அவருடைய கருத்துக்களை உள்வாங்குங்க, செயல்படுத்துங்க. கருத்துக்களை கேட்டா மட்டும் போதாது, கேட்ட கருத்துக்களை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.